சென்னை கொரட்டூரில் திமுகவின் முப்பெரும் விழாவின் தொடர்ச்சியாக கிழக்கு மாவட்ட கழகம் சார்பில் நிகழ்ச்சி நடைபெற்றது. அம்பத்தூர் மண்டல குழு தலைவர் பி கே மூர்த்தி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு பேச்சாளராக முனைவர் கு.ஞானசம்பந்தர், திமுக துணை பொதுச் செயலாளர் மதிவதினி, சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். நிகழ்ச்சி முடிவில் செய்தியாளர்களை சந்தித்த பேராசிரியர் கு.ஞானசம்பந்தர் இன்றைய இளைஞர்களை குறித்து பேசினார். இளைஞர்களை அவர்களுடைய போக்கில் விட்டுவிட்டால் பின்னர் அவர்களை திருத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என அவர் தெரிவித்தார். மேலும் தமிழை உலகம் முழுவதும் கொண்டு செல்லும் ஆர்வத்துடன் இந்த முப்பெரும் விழாவில் பங்கேற்றதில் மகிழ்ச்சி எனவும் அவர் கூறினார்.
தமிழ் கோயில்களில் தமிழ் கடவுளாக இருக்கிற எனக்கு தமிழில் மந்திரம் ஓதுகிறார்கள். கருவறைக்குள் தமிழை புகு
முன்னேற்ற பாதையில் முப்பெரு விழா என்ற மாபெரும் கருத்தரங்கத்தை நம்.
இப்படி மாணவர்களா இருந்தாலும் சரி, மகளிர்களா இருந்தாலும் சரி, திருநங்கைகளா இருந்தாலும் சரி, யாருக்குமே விட்டு வைக்கிறதே இல்லை.
அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் திருச்செந்தூர் கோயிலுக்கு குடமுழுக்கு செய்கிறார். எனவே உன்னுடைய கோபம் தனியும் தனியும் என்று சொன்னேன். உங்களுக்கும் சொல்கிறேன், அண்ணா
படிக்க விடாதுன்னு சொல்லிச்சோ அவங்களுக்கு முன்னாடி மேலே ஏறி வாரோன்னு கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் காட்டினார்ல.
ஏற்கனவே ஒரு கையை பார்த்த இயக்கம் தான். அந்த ஒரு கை கூட இப்பொழுது எங்களோட இன்றைக்கு உலகமே பார்க்கிற முதலமைச்சராக வளர்ந்திருக்கிறாரே, எங்கள் தளபதிக்கு எவ்வளவு திமிரு! அப்படிப்பட்ட தளபதியை பார்த்து இன்றைக்கு
இந்த செயின் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அவர்கள் வந்து மண்டல குழு தலைவர் நம்முடைய கொளத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்துக்கு வரவழைத்து எங்களை ஒரு சூழ்நிலையை உருவாக்குகின்ற நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் சென்னை கிழக்கு பகுதிக்கு ஒரு கூட்டத்தில் சொன்னார். இருநூத்தி முப்பத்தி நாலு லட்சம் இருநூறு உறுப்பினர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஜோசப் சாமுவேல் அவர்களை உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
கிழக்கு மாவட்டம் சார்பாக முன்னேற்ற பாதையில் முப்பெரும் விழா.
சொல்லுங்க. ஆ இன்னைக்கு ஆ இந்த நிகழ்ச்சி எனக்கு வந்து பெரிய மகிழ்ச்சி, அதான் முக்கியமான ஒன்று. முப்பெரும் விழாவிலே கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இந்த அரங்கம் மட்டுமில்லாமல் இங்கு அமர்ந்திருந்த இந்த ரசிக பெருமக்களையும் இந்த வகையிலே அவர்களை ஆற்றுப்படுத்தி அவர்களை வளர்த்தெடுத்த இந்த இயக்கத்திற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் இப்படியான நல்ல ரசிகர்கள் கொண்ட நல்ல தமிழ் ஆர்வலர்கள் கொண்ட மேடை கிடைக்குமானால் நிச்சயமாக தமிழை உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்கலாம் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு.
பேராசிரியர் இருக்கீங்க, இளைஞர்கள் அந்த செயல்பாடுலாம் பாக்குறீங்க. இப்போ அவங்களுக்கு என்ன அறிவுரை சொல்லுவீங்க?
இல்ல அவங்க ஆமா அவங்க எப்படின்னா அவங்கள அந் அவங்களுடைய போக்குல விட்டுட்டு கூட அவங்கள நம்ம திருப்புற மாதிரி திருப்பணும்.
படிச்சவங்களே இப்போ போறாங்க.
நம்ம அவர்களுக்கு வேண்டிய விஷயங்களை சொல்லி கொடுத்தோம்னா அவர்களுக்கான அந்த வாய்ப்பு கிடைக்கும் நிச்சயமா.
இப்போ இவ்வளவு ஆண்டுகாலம் அரசியல் பாக்குறீங்க, திராவிட அரசியல் பாக்குறீங்க, இப்போ புது அரசியல் வந்திருக்கு, அவங்க இளைஞர்கள் எப்படி பயன்படுத்துறாங்க, அந்த இது எப்படி பாக்குறீங்க?
அது அது இப்போதைக்கு வேண்டாமே.
சரி.
பேச்சாற்றல் என்பது எத்தகைய ஒன்று, எப்படி வேணும்? அது கேள்வி கேட்டோம்னா போச்சு. அண்ணா என்ன சொன்னாரு இல்லைங்களா, அவருக்கு எல்லாரையும் பார்த்து, எல்லாம் நீங்க எல்லாம் படிச்சிருக்கீங்கல்ல, நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். அதாவது ஏ பி சி டி நாலு letter, A B C D நாலு லெட்டர், நாலு எழுத்துக்கள் வராம நூறு ஆங்கில சொற்கள் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. யார மாணவர்களை பார்த்து. எங்க சிலபஸ்ல கிடையாதுட்டாங்க சில பேர். எடுத்தோடனே அதுதான் முதல் வார்த்தை சொல்லல. நீ இப்ப நான் சொல்றது புரிஞ்சா உங்களுக்கு? உதாரணமா ஆப்பிள்னு சொன்னா ஏ வந்துரும், பிஸ்கட்னு சொன்னா பி வந்துரும், சாக்லேட் சொன்னா சி வந்துரும். ஏ வரக்கூடாது, பி வரக்கூடாது, சி வரக்கூடாது, டி வரக்கூடாதுன்னு அண்ணா சொல்றாரு. ஆஹ் சொல்லுங்க, சொன்னாரா? ஆஹ் சொன்னாரு. இல்ல அவரு அவரு சொல்லிட்டாரு, அவங்க நீங்க சொன்னீங்களா? ஆமா. மத்தவங்கள யோசிச்சு வச்சுக்கோங்க, ஒண்ணும் இல்ல. இந்த இந்த நாலு எழுத்து வராம நூறு வார்த்தை, ஒண்ணு ரெண்டுன்னா பரவாயில்லைங்க, நூறு வார்த்தை சொல்லணும். எல்லாரும் அமைதியா இருக்காங்க. உடனே என்ன சொன்னாரு, ஆசிரியர் பெருமக்களும் இதில் கலந்து கொள்ளலாம்னாரு. பல பேர் இன்னைக்கு லீவ் போட்டுக்கலாமான்னு யோசிச்சாங்க, என்னப்பா இப்படி போய் படிக்கிறாரு அப்படின்னு. அப்புறம் அண்ணா என்ன பண்ணாரு, அங்க ஆங்கில இலக்கியக்கூடிய ஒரு படிக்கக்கூடிய மாணவர் மேடை கூப்பிட்டு, நீங்க பதில் சொல்றீங்க, இல்லைன்னா எனக்கு தெரியாதுன்னு அவர் சொல்றாரு. நான் உங்களை பதில் சொல்ல சொல்லல, ஒன் டூ த்ரீ தெரியுமான்னு கேட்டிருக்காரு. ஒன் டூ த்ரீ ஆங்கிலத்துல. ஆஹ் அது நான் சொல்லுவேன், எங்க சொல்லுங்க அப்படின்னாரு. உடனே அவர் சொல்ல ஆரம்பிச்சார், one two three four five six seven eight nine. நல்லா கவனிச்சுங்க, தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் அந்த பையனை சொல்ல விட்டாரு அண்ணா. நைன்டி நைன் வரைக்கும் சொல்றாரு. இப்ப ஹண்ட்ரட் சொல்லி இந்த இந்த நைன்டி நைன் வரைக்கும் ஆங்கில அந்த வரிசையில ஏ கிடையாது, பி கிடையாது, சி கிடையாது, டி கிடையாது. நல்லா யோசிச்சு பாத்துங்க. ஒன் இருக்கா, டூ இருக்கா, த்ரீ இருக்கா, ஃபோர் இருக்கா? இல்ல, நைன்டி நைன் வரைக்கும் கிடையாது. இப்ப ஹண்ட்ரட் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஏ இருக்கு, பி நைன்டி நைன் சொல்லி முடிச்ச உடனே ஹண்ட்ரட் சொல்ல விடல அண்ணா. என்ன பண்ணாரு தெரியுமா? ஸ்டாப் அப்படின்னாரு. அதான் நூறாவது சொல். அதுல ஏ கிடையாது, பி கிடையாது, சி கிடையாது, டி கிடையாது. இதுதாங்க அறிவு. அறிவு அற்றங்காக்கும் கருவி, செல்வார்க்கு முள்ளடிக்கலாகாரன். என்னுடைய அறிவு என்பது என்ன, உங்களுடைய அறிவு என்பது என்ன, நம்முடைய அறிவு என்பது என்ன என்றால் நம் எதிரிகளால் பறித்துக் கொள்ள முடியாத ஒன்று. ஞாபகம் வச்சுக்கோங்க.